கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆத்தும தரிசன ஜெப ஐக்கியத்தின் சார்பில் வாழ்த்துறேன். இப்போ நிறைய நேரங்களில் சில நம்ம வந்து நம்முடைய காரியங்களை வந்து கர்த்தரிடத்தில் ஒப்புவிக்கிறது இல்லை. நம்முடைய ஆண்டவரை பற்றி நம்ம முழுமையாக நம்புறது இல்லை. சிலர் எப்போ கடவுளை தேடுறாங்க அப்படின்னா, எல்லாம் கடைசி நேரம், எல்லாரும் கைவிட்டு விட்டார்கள், சொந்த பந்தமெல்லாம் கைவிட்டு விட்டார்கள், மருத்துவர் சொல்லிட்டா மேக்சிமம் எல்லாம் நாங்கள் பண்ணியாச்சுங்க, எல்லாத்தையும் நாங்கள் என்னென்ன சிகிச்சை பண்ணணுமோ என்னென்ன டெஸ்ட் எடுக்கணுமோ எல்லாம் பண்ணியாச்சு, இதுக்கு மேலே வந்து மருத்துவம் பார்க்கறதுக்கு வழியே இல்லை, இனி கடவுள் தான் உங்களை காப்பாற்றணும், ஆண்டவர் தான் உங்களை காப்பாற்றணும், நீங்கள் உங்கள் ஆண்டவரிடத்துல நீங்கள் ஒப்பு கொடுத்து வேண்டிக் கொள்ளுங்கள், ஒப்புவீங்கள் அப்படி சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம பிரசங்கமாரை தேடுவோம், ஆலயத்துக்கு ஓடுவோம். அப்போதான் பைபிளே நம்ம வந்து தேடி பார்ப்போம், எங்கே கிடைக்கு ஆராதனைக்கு போகணும், ஆண்டவரை தேடணும். இது வரைக்கும் நாம் வந்து கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம வந்து நம்மை நாமே நம்பிவிட்டோம். நம்ம கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை நம்பவில்லை, நாம் மனிதனை நம்பிவிட்டோம். நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதை நம்ம விட்டு விடலை. மனுஷனை நம்பி நம்பி நம்ம ஏமாந்து போனோம். அதான் உலகத்தில் உலகத்தில் பிரசித்த பெற்ற ஒரு ஊழியக்காரன் டிஎல் மூடி. அவங்க வீட்டில் ஐந்து பிள்ளைகள், எல்லாம் சின்ன சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்க அப்பா மரித்து போனாராம். அப்போது அவருடைய தாயார் அந்த பிள்ளைகளுக்கு எப்படி வளர்க்கிறதுன்னு போராடிக்கிட்டு இருக்கும்போது வேதத்தை வாசிக்கும் போது, கண்ணீரோடு வாசிக்கும் போது ஒரு வாக்கு தத்தத்தை அவங்க கண்டுபிடிச்சி அதை கோடு போட்டு அந்த வாக்கு தத்தத்தின்படி ஜெபம் பண்ணாங்களா. அந்த வாக்கு தத்தம் என்ன தெரியுமா? எரேமியா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் பாருங்க. திக்கற்றவர்களாய் போகும் உன் பிள்ளைகளை ஒப்புவி, நான் அவர்களை உயிரோடே காப்பாற்றுவேன். திக்கற்றவர்களாய் போகும் உன் பிள்ளைகளை ஒப்புவி, நான் அவர்களை உயிரோடே காப்பாற்றுவேன். அந்த டிஎல் மூடியினுடைய தாயாருக்கு இந்த வாக்கு தத்தம் தான் அவர்களை உயிர்ப்பித்தது. கணவன் இல்லை, செத்து போயிட்டார். அஞ்சு பிள்ளை, சின்ன சின்ன பிள்ளைகள். கர்த்தர் நேரடியாக பேசுகிற மாதிரி உன் பிள்ளைகள் திக்கற்றவர்கள் தான், அவங்களுக்கு உணவு கிடையாது, உடை கிடையாது, அவங்களை எப்படி வளர்க்கிறதுன்னு சொல்லி நீ திக்கற்ற நிலைமையில் இருக்கிற இந்த திக்கற்ற பிள்ளைகளை என்னிடத்துல ஒப்புவி, நான் அவர்களை உயிரோடு காப்பாற்றுவேன். எத்தனை அருமையான ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க. நீ நம்ம வாழ்க்கையில் நிறைய நேரம் திக்கற்ற நிலைக்கு வருகிறோம். யாருடைய உதவி இல்லை, ஒத்தாசை இல்லை. நிறைய நேரத்தில் நாம் வந்து நெருக்கப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில நம்ம வந்து மனம் மன கிளேசத்தோடு காணப்படுறோம். அப்படிதானே அன்னாள் இருந்தாங்க.
அவருடைய கணவனார் எத்தனை தான் அவருக்கு ரெண்டு பங்கு கொண்டு போய் உணவு கொடுத்தாலும், எல்லா குமாரர்களை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகம்னு சொல்லி அன்னாள் மேல எல்கானா தன் அன்பு மழை பொழிந்தாலும் அதனால அந்த அம்மாவுக்கு ஒரு திருப்தி ஏற்படலை. அன்னாளுக்கு வந்து ஒரு திருப்தி ஏற்படலை. அவ திக்கற்ற நிலைமை உணர்ந்தாள். நான் வந்து தனித்து இருக்கிறேன், மனக்லேசமா மனக்லேசமுள்ள ஸ்திரியா இருக்கிறேன், என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. ஒரு நாள் கர்த்தருடைய ஆலயத்துல அந்த அம்மா போய் விண்ணப்பம் பண்ணின பொழுது கர்த்தர் அந்த கிளேசமுள்ள சகோதரியை அவர் பொறுப்போ எடுத்துக்கிட்டாரு. அவருடைய கிளேசமான திக்கற்ற நிலைமை எடுத்துக்கிட்டாரு. அவருடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டது. கர்த்தரிடத்தில் கேட்டேன் என்று ஒரு மகா பெரிய தீர்க்கதரிசியாகிய சாமுவேலை பெற்றெடுத்தார். பயப்படாதீங்க. நம்முடைய வாழ்க்கை திக்கற்ற நிலைமையில எப்படி நம்ம கடத்த போறோம் காலத்தை நினைக்கிறீங்களா? எரேமியா மூலமாய் சொன்ன அந்த வாக்கு தத்துவம், திக்கற்ற உன் பிள்ளைகளிடத்துல ஒப்புவி, அல்ல உயிரோடு காப்பார். நம்ம வாழ்க்கை எந்த பிரச்சனை, எந்த பாடு, எந்த தேவையா இருந்தாலும் உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, உமக்கு சோத்திரம். என்னோடு எங்களோடு பேச நம்முடைய அன்புக்காய் கிருபைக்காய் சோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொன்ன தெய்வம் எங்க வாழ்க்கையில பெரிய காரியம் செய்யும், தடைகளை தகர்த்து போடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.